சவுதி இளவரசருடன் கிழக்கு ஆளுநர் ஹிஸ்புல்லா சந்திப்பு. வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். சவுதி அரேபியா இளவரசர் Saud bin Salman bin Abdul Aziz Al Saud அவர்களுக்கு சொந்தமான எக்ஸலன்ட் அரேபியா நிறுவனத்தின் பிரதி தலைவர் அவர்களை கிழக்கு ஆளுநர் முஸ்லிம் லீக்கின் உயர்சபை உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்களுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பு சவுதி அரேபியாவிலும் அதற்கு வெளியிலும் பல கோடி டொலர்களை முதலீடு செய்கின்ற மிகப்பெரிய நிறுவனமான எக்ஸலன்ட் அரேபியா இலங்கையிலும் முதலீடு செய்வது தொடர்பாகவும் இலங்கையில் உள்ள தொழிற்சாலைகளில் முதலீடு செய்து பொருளாதார ரீதியில் இலங்கையை முன்னேற்றுவது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. பல பில்லியன் டாலர் முதலீடு செய்து அமைக்கப்படும் புதிய நகரத்துக்கு பொறுப்பான இந்த நிறுவனம் இலங்கையிலும் பாரிய முதலீடுகளை விரைவில் மேற்கொள்ள இந்த நிறுவனம் இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. இந்த சந்திப்பில் முஸ்லிம் லீக் கிழக்காசிய ஆலோசகர் ஹமத் ஜிலான் மற்றும் அஸ்வைக் அப்துல் ஹாதர் மௌலானா அவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார் என்று நாங்கள் பார்த்த விடயம் சவுதி அரேபியா இளவரசருடன் கிழக்கு ஆளுநர் ஹிஸ்புல்லா சந்திப்பு தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.